வணக்கம் சார், THIRUKUTTI CARS KANCHIPURAM. இப்போ நம்ம பார்க்குறது சோல்ட் அவுட் வீடியோ. இந்த வேகனார் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ பண்ணியிருப்போம், 1 லட்ச ரூபா சொல்லியிருப்போம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 60, 65, 70 அதுக்கு மேலே வரல. இது ஒரு கஸ்டமர் வண்டி. அது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாங்களே ஒரு விலை ஒரு அர்ஜென்ட்டுனால நாங்களே காசு கொடுத்து வாங்கிட்டோம். எல்லாம் வாங்கின விலையை விட ரொம்ப கம்மியாக கேட்டாங்க. இவர் இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, இவர் தலைமைச் செயலகத்தில் ஏதோ வேலை செய்கிறாருன்னு நினைக்கிறேன். இவர் ஒரு 10 நாளாக ஃபாலோ, 10 நாள் இல்லை, ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடியே ஃபாலோ பண்ணிட்டே இருந்தார். அவர் வெளியெல்லாம் விசாரித்து பார்த்தார் பொழுது யாரோ டிரைவிங் கற்றுக்கிற பர்பஸ்க்காக. அதுக்கப்புறம் நேற்று ஃபோன் பண்ணார். காலையிலே வந்துட்டாங்க. காலையில் அதான் ஒரு 1 மணிக்கு என்னவோ வந்துட்டு வண்டி பேசியது. இது வண்டி வந்து பார்த்திங்கன்னா 77,500 ரூபாய்க்கு வண்டி கொடுத்துட்டோம். நாங்கள் 80 ரூபா தான் ஃபைனலாக கேட்டிருந்தோம். அப்புறம் அவர் வந்து சில வேலைலாம் இருக்குன்னு சொன்னார். அதனால் சரி 77,500க்கு வண்டி கொடுத்துட்டோம். அந்த வண்டி சோல்ட் அவுட் ஆகிடுச்சுங்க. இந்த வண்டி நிறைய என்கொயரி ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி. ஆனால் ரேட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக கேட்டாங்க. இப்போ அந்த வண்டி வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சுங்க. இன்னொரு வண்டி ஒரு வேகனார் வந்திருக்கு 2005. அதை வீடியோ பண்ணோம், கொஞ்சம் வேலையாக இருக்கனால பண்ணல. அந்த வீடியோ போடுறோம் பாருங்கள். அது யாருன்னா தேவைப்பட்டால் கண்டக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't.